தமிழ்நாட்டில் குழந்தை தொழிலாளர்களே இல்லை என தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் கூறியுள்ளார். குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி சென்னை கோட்டூர்புரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் சி வி கணேசன், குழந்தை தொழிலாளர் முறையை அகற்ற தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் வரை முன்னூற்று நாற்பத்தி ஆறு குழந்தை தொழிலாளர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தமிழக அரசால் மறுவாழ்வு மையங்களிலும் பள்ளிகளிலும் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தமிழ்நாட்டை குழந்தை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக உருவாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
குழந்தை தொழிலாளர் முறையினை அகற்றுவதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து சீரிய முறையில் செயல்படுத்தி வருகிறது. நம்முடைய குழந்தைகளின் உரிமைகளை காத்திடவும், தொழிலாளர் முறை அறவே குழந்தை தொழிலாளர் முறையை அறவே அகற்றிடவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான அரசு முனைப்புடன் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக குழந்தை தொழிலாளர்கள் எந்த பணிகளிலே அமர்த்தினாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு நம்முடைய தொழிலாளர் நலத்துறை சிறப்பாக செயல்பா செயலாற்றி வருகிறது.
முன்னதாக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து குழந்தை தொழிலாளர் முறையை அகற்றுதலின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் விழிப்புணர்வு குறும்படமும் காட்சிப்படுத்தப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.